வானலோகத்தில் நடந்த முதல் பாவம் பொறாமை. இந்த பூமியிலே முதலாவது நடந்த பெரும் பாவம் பொறாமையின் காரணமாக கொலை. வானலோகத்தில் நடந்த பாவமும் முதலாவது பொறாமையின் காரணமாகத்தான். பூமியில நடந்த கொலைக்கு காரணமும் பொறாமையின் காரணமாகத்தான். வானலோகத்தில் என்ன நடந்தது? முஅல்லிமுல் மலாயிகாவாக இருந்த இப்லீஸ் ஷைத்தான் பரிசுத்தமான மாணவர்களின் ஆசிரியர். எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய அந்தஸ்தில் இருக்கிறான். பரிசுத்தமான மாணவர்கள், மலக்குமார்களுடைய உஸ்தாத் ஷைத்தான் இப்லீஸ் என்று சொல்லக்கூடியவன் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மாணவர்களுக்கு உஸ்தாதாக இருந்தான். முஅல்லிமுல் மலாயிகா எவ்வளவு பெரிய பட்டம், எவ்வளவு பெரிய பதவி. உலகத்தில் உள்ள பதவியை போலவா? இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறவன் ஒரு நிலைமையில் இருப்பான், நாளைக்கு சில வேளை அவனுடைய நிலைமைகள் மாறிவிடும். இன்றைக்கு ஒரு கருத்தை ஒரு மேடையில் ஏறி பேசுவான், அதே கருத்தை நாளைக்கு இன்னும் ஒரு இடத்தில் ஏறி பேசுவான். இது எவ்வளவு பெரிய பட்டம் பதவி என்றா முஅல்லிமுல் மலாயிகா, மலக்குமார்களின் ஆசிரியர். என்ன நடந்தது என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து இவரை கௌரவிக்கப்படணும், இவருக்கு ஒரு அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவெடுத்தான். அதால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை பார்த்து சொன்னான், மலக்குமார்களே, நீங்கள் இந்த இந்த ஆதமுக்கு அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு சிரம் பணியுங்கள். சிரம் பணிகிறதென்றா சுஜூத் செய்வதல்லை.